Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான பணவசியை ஏற்படக்கூடிய பௌர்ணமி வழிபாடை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் 15ஆம் தேதி ஐப்பசியுடைய 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வருது. அதனால் இது ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னபிஷேக பௌர்ணமி. அன்னபிஷேக பௌர்ணமினா என்னங்கிறது நான் வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த பௌர்ணமி அன்னைக்கு பணவசியை ஏற்பட நாம் ஒரு சிறந்த பரிகாரம் வந்து செய்யணும். அந்த சிறந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால நம்ம தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ பணவசியை ஏற்பட பௌர்ணமியில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு இந்த வழிபாடு செய்து பயனடைங்க. சரி வாங்க, பௌர்ணமி அன்னைக்கு பணவசியம் ஏற்பட என்ன வழிபாடு பண்ணுங்கிறத பார்க்கலாம். பௌர்ணமி தினத்தன்று வணங்கக்கூடிய தெய்வங்களில் சிவபெருமான் முக்கியமானவர், முதன்மையானவர் என்று சொல்லலாம். ஏனெனில் தன்னுடைய சிரசினில் சந்திரனை எப்போது வைத்திருப்பவர் இவரே. சந்திர பகவானுடைய அதிதேவதையாக விளங்குபவரும் இந்த சிவபெருமான் தான். ஆகையால் தான் பெரும்பாலான பௌர்ணமி வழிபாடுகள் சிவபெருமானை கொண்டே செய்யப்படுகிறது. அப்படியான பௌர்ணமி தினத்தில் நம்மளுடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சிவபெருமானை எப்படி வணங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். பணவரவை ஏற்படுத்துவதற்கான பௌர்ணமி தின சிவ வழிபாடை இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி நாளில் சிவ வழிபாட்டை நாம் வீட்டில் செய்பவர்கள் மாலை நேரத்தில் செய்வது தான் உகந்தது. ஏனெனில் இந்த வழிபாடு செய்யும் பொழுது நம்ம சந்திர தரிசனத்தை சேர்த்து செய்ய வேண்டும். ஆகையால் பௌர்ணமி தினத்தில் மாலை நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு சந்திர தரிசனத்தை காண்பது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் இந்த நாளில் சந்திர தரிசனத்தை காணும்போது அந்த நேரத்தில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த சிவன் சந்திரன் இருவரையும் சேர்த்து சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்வது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டினாலும் அது நடக்கும் என்பது ஐதீகம். அதே போல் இப்படி வேண்டக்கூடிய நேரத்தில் நம்ம கையில் ஏதாவது ஒரு சில பொருட்களை வைத்திருக்கணும். உதாரணத்துக்கு 1 ரூபாய் நாணயத்தை வைத்திருக்கலாம். 1 ரூபாய் நாணயத்தை தவிர தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்களையும் கையில் வைத்திருக்கலாம். அதை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கும் போது ரொம்ப சிறப்பு. இதன் மூலம் நம்ம எதை வைத்து வணங்குகிறோமோ அது பெருமை என்பது சொல்லப்படுகிறது. இப்போது இன்றைய தினத்தில் நம்ம ஆலயத்தில் செய்ய வேண்டியதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தினத்தில் நம்ம அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்றோம், அங்கே சிவ தரிசனத்தை காணணும். சிவ தரிசனத்தை கட்டாயமாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த நாளில் நாம் செய்யணும். அது மட்டுமின்றி சிவன் அபிஷேக பிரியர். அவருக்கு எத்தனை அபிஷேகம் செய்தாலும் அத்தனையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார் என்பது கண்டிப்பாக வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு உண்மை.
அதனால் சிவனுக்கு அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். இந்த தினத்தில் சிவ ஆலயத்தில் சுத்தமான அரிசியை வந்து வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் அன்ன அபிஷேகம் நடைபெறும். அதனால் அன்ன அபிஷேகத்துக்கு தேவைப்படக்கூடிய 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி அரிசியை வாங்கி சிவபெருமானுக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பணத்தடைகள் நீங்கி பணவரவு தாராளமாக தரக்கூடிய சக்தி கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். இந்த தானத்திற்கு மட்டும் அந்த பவர் இருக்குது. அபிஷேக பொருட்கள் ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அதுபோல் இந்த அரிசி தானத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய செல்வ வளம் அதிகரிக்கும். ஆகையால் ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் பணத்தடை நீங்க வேண்டும் என்று நினைப்பவங்க இந்த அரிசி பொருளை மட்டும் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. ஸோ வாங்கி கொடுத்து உங்களுடைய எல்லா பிரச்சனையுமே வந்து நீக்கிக்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரிசி கொடுக்கறதுனால உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைகீழாக மாறும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைகீழாக மாறும். காரணம் என்னென்னா, ஐப்பசி பௌர்ணமி வந்து மற்ற பௌர்ணமி காட்டிலும் அன்ன அபிஷேகமானது செய்யப்படும். அதனால தான் அன்னத்தையே வந்து நீங்கள் தானமாக இந்த நாளில் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதாவது அரிசியை வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லை அரிசியை வடைச்சி அதை சாதம் மாதிரி கொடுத்தாலும் சரி, எப்படி நீங்கள் கொடுக்கணுங்கிறன்னு நினைக்கிறீங்களோ அதை கோவிலில் கேட்டு கோவில் ஐயர் என்ன சொல்கிறாங்களோ அதற்கேற்ப கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல தலையெழுத்து மாறும். ஸோ பணவரவு அதிகரிக்க இந்த பௌர்ணமியில் நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பார்த்தோம். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் குறைப்பதற்கு எளிமையான ஆன்மீக பரிகாரங்கள் இந்த நாளில் செய்யலாம். அது என்ன ஆன்மீக பரிகாரம், கடனை குறைக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கடனை குறைப்பதற்கான ஆன்மீக பரிகாரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. காலமும் நேரமும் சூழ்நிலையும் தான் ஒரு மனிதனை, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை கடனாளியாக மாற்றி கஷ்டப்படுது. தினம் தினம் நம்ம உடம்பை பிடித்து தரித்திர விளங்க வேண்டும், எதிர்மறை ஆற்றல் விலக வேண்டும், கடன் நம்மளுடைய வாழ்க்கையில நெருங்கவே கூடாது என்றால் குளிக்கக்கூடிய தண்ணீரில் தினமும் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிக்க வேண்டும். அதுவும் இந்த பௌர்ணமியிலேருந்து அதை ஃபாலோ பண்ணும். அது எந்த ஒரு பொருள், அந்த ஆன்மீக சார்ந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கடன் நெருங்காமல் இருக்க அந்த பரிகாரம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் காய்ச்ச பால் வந்து சேர்த்து அதை கலந்து அதன் பின்பு அந்த நீரை கொண்டு நாம் குளித்து வரணும். இந்த மாதிரி நாம் செய்து வரக்கூடிய பட்சத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையானது குறைய ஆரம்பிக்கும். கடன் சுமையானது நம்மளுக்கு நெருங்கவே நெருங்காமல் கடன் டக்குன்னு அடைபெற்றோம். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு பசும்பால் கிடைத்தால் அதை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து குளிக்க வேண்டும். இப்படி குளித்து தொடங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். தினமுமே வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் நீங்கள் கலக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
அப்படி தினமும் பண்ண முடியலனாலும் வாரத்தில் ஏதாவது ஒரு நாளாவது பண்ணுங்க. இப்போ இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை வருதா, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் நீரில் வந்து பாலை வந்து கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்த பால் நீரில் நீங்கள் குளிக்கும்போது உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி, உடம்புக்கு குளித்தாலும் சரி, இந்த தண்ணீரை எப்படி வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த டைம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது நீங்கள் ஒரு 48 நாள் மண்டலமாக கூட செய்து பார்க்கலாம். அப்படி நீங்கள் செய்தாலும் தீராத கடன் சுமையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு பயங்கரமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு ஒரு பரிகாரமும் இருக்குது. இதுவும் கடன் அடைவதற்கான பரிகாரம். இது முருகர் வழிபாடு. இதையும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த வெள்ளிக்கிழமை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து விட்டு கோவிலேயே 2 மண் அகல் விளக்குகள் எடுத்து அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் ஓம் சரவண பவா என்ற இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கோவிலுடைய முருகன் கோவில் பிரகாரத்தை 6 முறை வலம் வரணும். இதே போல் நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தொடர்ந்து செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விரைவில் வந்து தீரும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை கூட நீங்கள் இந்த நாளில் ட்ரை பண்ணலாம். அடுத்தபடியாக இதே நாளில் வந்து உங்கள் வருமானத்திலிருந்து சின்ன தொகையை எடுத்து நெய் வாங்கி தானமாக இந்த பௌர்ணமி அன்னைக்கு கொடுங்க. 200 ரூபாய்க்கு நெய் வாங்கி தானமாக கொடுத்தாலும் சரிதான், ஆனால் அதனை சுத்தமான நெய்யாக இருக்க வேண்டும். ஏழையாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு அவர்களால் சத்தான ஆகாரத்தை கொடுக்க முடியாது. அது போல இருப்பவர்களுக்கு இந்த நெய்யை நீங்கள் தானமாக செய்யுங்க. அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு செய்யுங்க. அந்த குழந்தைக்கு நீங்கள் இதை செய்யும்போது உங்களுடைய கர்ம விளைவுகளானது குறைக்கப்பட்டு சிவபெருமான் உங்கள் கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுவார். அதுக்கு பக்க துணையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பசுனை வாங்கி கொடுக்கக்கூடிய தானம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நினைவில் வைத்து கொள்ளுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த சில பரிகாரங்கள்லாம் கடன் குறைவதற்கான பரிகாரங்கள். இந்த கடன் குறைவதற்கான பரிகாரத்தை இந்த ஐப்பசி பௌர்ணமியில் செய்து பாருங்கள். அப்படி இந்த ஐப்பசி பௌர்ணமியில் உங்களுக்கு எந்த பரிகாரமும் செய்ய விருப்பம் இல்லைன்னா ஒரு படி இல்லைன்னா 1 கிலோ அந்த அளவுக்கு அன்னத்தை வந்து நீங்கள் தானமாக சிவபெருமானுக்கு கொடுங்க. இதை ஒன்று செய்தாலே சகல விதமான ப்ராப்ளங்களும் உங்களுக்கு நீங்கி நன்மை உண்டாகும். ஸோ இந்த அன்ன அபிஷேகம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு என்ன தானம் செய்யணும், அதை செய்கிறதுனால பணவசியை எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்னது போல் அன்னத்தை தானம் பண்ணி பயன்பெறுங்க.
நீங்கள் அன்னத்தை தானம் பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அன்னத்தை தானம் பண்ணி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த அன்னத்தை தானம் பண்ணுற விஷயங்களை தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அன்னத்தை தானம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.